ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அதில் உள்ள சம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட விகிதத்தில் விடுபட்ட எண் என்ன? நாலு is to பதிமூணு, அதுக்கடுத்து டபுள் is to அறுபத்தி நாலு is to இதில் என்ன நம்பர் வரும்? நாலு பை இந்த பதிமூணு அப்படி எழுதிக்கோங்க, is equal to அறுபத்தி நாலு பை இது நமக்கு தெரியாது, அதனால் அதுக்கு ஒரு எக்ஸ்ன்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த எக்ஸை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த எக்ஸை நீங்கள் இந்த பக்கம் கொண்டு போயிட்டீங்கன்னா எக்ஸ் இங்கே வந்துடுமா? அறுபத்தி நாலு அப்படி இருக்கும், இந்த பதிமூணு இங்கே மேலே வந்துடும், டிவைடட் பை இந்த நாலு இங்கே கீழே வந்துடும். இப்போ அதை அடி கொடுத்து போட்டிங்கன்னா ஆன்சர் எக்ஸ் வந்து என்னென்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மீதி ரெண்டு, ஆறு நாலு இருபத்தி நாலு, பதினாறு பதிமூணு, இந்த ரெண்டையும் பெருக்குங்க. ஆறு மூணு பதினெட்டுக்கு எட்டு, மீதி ஒன்று மூணு ஒன்று நாலு ஆறு ஒன்று எட்டு பத்து ரெண்டு, இரநூத்தி எட்டு. இதுதான் ஆன்சர். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒன்று பை ஐந்து is to ஒன்று பை எக்ஸு டபுள் is to கொடுத்து அடுத்து ஒன்று பை எக்ஸு is to ஒன்று by one point two five. இதில் எக்ஸ் என்னன்னு கேட்டாங்க. அதேமாதிரி போட்டுடலாமா? One by five divide by one by x வந்துடுமா? Is equal to அதே மாதிரி ஒன் பை எக்ஸுங்க இருக்கும், one by one point two five. இப்போது இப்படி இருக்கும்போது இது மேலே போயிடும், இந்த அஞ்சு கீழே வந்துடும். அப்போ எக்ஸு பை இந்த அஞ்சு கீழே வந்துடும் is equal to அதே மாதிரி இந்த எக்ஸு கீழே வந்துடும், இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் மேலே போயிடும், one point two five by x. இப்போது x by five is equal to one point two five by x. குறுக்கு பெருக்கல் பெருக்கிக்கலாமா? அப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் இங்கே வந்துச்சு என்னது? எக்ஸு ஸ்கொயர், எக்ஸ் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸு ஸ்கொயர். இப்போ அந்த அஞ்சையும் இதையும் கொண்டு பெருக்கணும். அஞ்சு பெருக்கல் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், அஞ்சு பெருக்கல் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் தானே? ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அஞ்சு பெருக்குங்க, இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு ரெண்டு பத்து பன்னிரெண்டு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு. இப்போ இதுக்கு நம்ம பாயிண்ட் இருக்குது, அப்போ இது நமக்கு ரூட்டு கண்டுபிடிக்க முடியாது. X square equal to six point two five root நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அறுநூற்றி இருபத்தஞ்சுக்கு நம்ம ரூட்டு இரு இருபத்தஞ்சுன்னு நமக்கு தெரியும். அப்போ இங்கோடி நமக்கு அறுநூற்றி இருபத்தஞ்சி கொண்டாடணும், எதால் பெருக்கணும்? நூறால் பெருக்குனா நமக்கு வந்துடும். அப்போ ரெண்டு பக்கமுமே நூறால் பெருக்கிடலாமா? அப்போ இங்கோடியும் நூறு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இங்கோடி நூறால் பெருக்குங்க, நூறால் பெருக்கும்போது அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ ரெண்டு சைடுமே ரூட் எடுத்துடலாமா? ரெண்டு சைடு ரூட் எடுங்க. இங்கோடி ரூட் எடுத்தீங்கன்னா நூறுக்கு ரூட் எடுத்தால் என்னது? நூறு பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர். அந்த சைடு ரூட் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டு பக்கமே ரூட் அடிக்கிங்களா? நூறுக்கு ரூட் அடிங்க பத்து எக்ஸு ஈக்குவல் அறுநூற்றி இருபத்தஞ்சுனா இருபத்தி அஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? இருபத்தி ஐந்து வகுத்தல் பத்து. அடி கொடுங்க, அஞ்சு பை ரெண்டு, இரஞ்சு பத்து, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு பை ரெண்டு ஆன்சர். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா எட்டு மாதங்களுக்கு நாலு வருடங்கள் என்பதன் விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போ நாலு வருஷம் எட்டு மாதம் இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம், நாலு வருஷத்தை நம்ம ஒன்று ரெண்டு ரெண்டு, இப்போ இது மாதமாக இருக்குது, இது வருடமாக இருக்குது. அப்போ ரெண்டுமே மாதமாக ஆக்கிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ மாதமாக்குங்க, நாலு வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், நாலு வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டு மாதம், இங்கே எட்டு மாதம். இப்போ அடி கொடுங்க, எட்டாயிரம் படுங்க, ஐஎட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஓர் எட்டு எட்டு, ஆறு is to ஒன்று முடிஞ்சு போச்சு. இதான் ஆன்சர். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா A is to B, A is to B equal to one by two three by eight, B is to C one by three five by nine, C is to D, இது எல்லாமே பின்னத்தில் இருக்குது. இதை பின்னத்துலேருந்து நம்ம எப்படி பின்னம் இல்லாமல் மாற்றுறது? அப்போ ஏ பை பி இது வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பை பினா ஒன்று பை ரெண்டு பை போட்டு மூணு பை எட்டு போடுவீங்களா? அப்போல சொன்ன மாதிரி தான் இந்த ரெண்டு அப்படி கீழே வந்துடும், இந்த எட்டு அப்படி மேலே போயிடும். அப்போ மேலே ஒன்று இருக்குது, எட்டு போயிடும், கீழே ரெண்டு இருக்கு வந்துடும், மூணு இருக்குது. அடி கொடுங்க, ரெண்டு நாலு, அப்போ நாலு பை மூணு. அப்போ A by B equal to நாலு பை மூணு. அடுத்து பி பை சி கண்டுபிடிங்க. பி பை சி அதே மாதிரி போடுங்க, one by three divided by five by nine. அப்போ இந்த என்னது த்ரீ கீழே வந்துடும், நைன் மேலே போயிடும். அப்புறம் அடி கொடுத்தா த்ரீ பை ஃபைவ் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்? C by D. C by D கண்டுபிடிங்க. சி பை டி கண்டுபிடிச்சிங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா five by six divided by three by four. அப்போ இந்த நாலு மேலே போயிடும், ஆறு கீழே வந்துடும். அப்போ நாலு மேலே போனால் அஞ்சு இன்று நாலு, ஆறு இன்று மூணு, ரெண்டாயிரம் படம் கொடுக்கலாமா? ரெண்டு மூணு. அப்போ மேலே பத்து, கீழே ஒன்பது. இப்போ நமக்கு வந்து ஏ பை பி நாலு பை மூணு கிடச்சிட்டு, பி பை சி மூணு பை அஞ்சு கிடச்சிட்டு, சி பை டி பத்து பை ஒன்பது கிடச்சிருக்கு. அப்போ ஏ பி சி டி எழுதிக்கிடுவீங்களா? ஏ பை பி, ஏ இதே நாலு இருக்கும்போது பி மூணு, அதே மாதிரி பி மூணு இருக்கும்போது சி எத்தனை இருக்குது? அஞ்சு இருக்குது. அப்போ சி வந்து பத்து இருக்கும்போது டி ஒன்பது இருக்குது.
இந்த ரெண்டையும் சேம் ஆக்கிட்டால் இதுவும் சேமு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் அது போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மூணு இருக்குது, இதில் மூணு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, இதை அஞ்சு கொண்டு வரணும். இதை அஞ்சு கொண்டு வரணும் நம்ம என்ன பத்து ரெண்டால் அடி கொடுத்தா அஞ்சு வந்துருமா? அப்போ பத்து ரெண்டால் அடி கொடுங்க அஞ்சு. அப்போ இதை ஒம்பது இருக்கா, ஒம்போதை வந்து அதேமாதிரி ரெண்டால் கொடுத்தா நாலு புள்ளி அஞ்சு. அப்போ இங்கே மூணு வந்துட்டு இங்கேயும் அஞ்சு வந்துட்டு, அப்போ ஏபிசிடி எல்லாம் சமமாயிட்டு. அப்புறம் என்னது, ஏ வந்து பிசிடி, ஏ வந்து நாலுன்னா பி மூணு, சி அஞ்சு, டி நாலு புள்ளி அஞ்சு. இப்போ பாயிண்டில் இருக்குது, நமக்கு பாயிண்டில் தேவையில்லை. ஆனால் பாயிண்டில் தேவையில்லைன்னா இப்போ இது எல்லாத்தையுமே பத்தால் பெருக்கிட்டிங்கன்னா பாயிண்ட் இல்லாமல் வந்துடுமா? எல்லாத்தையுமே பத்தால் பெருக்குங்க, பெருக்கிங்கன்னா நாலு பத்து நாற்பது, மூணு பத்து முப்பது, அஞ்சு பத்து ஐம்பது, நாலு புள்ளி அஞ்சு பத்துனா ஒரு ஸ்தானத்துல இங்கே புள்ளி இருக்குது, இங்கே வந்துடும் நாற்பத்தி அஞ்சு. இப்போ இது எல்லாத்தையும் அஞ்சாவது போடலாம் அடி கொடுங்க, எட்டு அஞ்சு நாற்பது, ஆறு அஞ்சு முப்பது, பைத்தஞ்சு ஐம்பது, ஒம்பித்தஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ எட்டு ஆறு பத்து ஒம்பது. அப்போ ஏபிசிடியோட விகிதம் எட்டு ஆறு பத்து ஒன்பது. அவ்வளோதான் ஆன்சர், எடுத்தாச்சு. அப்புறம் அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா x by five equal to y by eight எனில் x plus five is to y plus எட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இதில் இருந்து பாருங்கள், எக்ஸ் பை அஞ்சு is equal to y by எட்டு. இதில் எக்ஸை மட்டும் கூட வச்சுக்கோங்க. எக்ஸை மட்டும் கூட வச்சிங்கன்னா இந்த அஞ்சு கூடி போகுமா? அப்போ அஞ்சு ஒய் பை எட்டு வந்துடுமா? அப்போ நமக்கு தேவை எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. அப்போ ரெண்டு பக்கமும் அஞ்சை கொண்டு கொடுங்க, எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. இந்த பக்கமும் ஃபைவ் ஒய் பை எட்டு ப்ளஸ் அஞ்சு கூட்டியாச்சா? அப்போ இந்த சைடு இதை சால்வ் பண்ணி ஒய் ப்ளஸ் எட்டு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அப்போ இந்த சைடு நம்ம சால்வ் பண்ணுங்கள், எல்சிஎம் எடுங்க எட்டு. அப்போ அஞ்சு ஒய் ப்ளஸ் ஐ எட்டு நாற்பது டிவைடட் பை எட்டு. அந்த எட்டங்கூடி எட்டங்கூடி கொண்டு வந்துட்டு முழு நம்பர் ஆக்கிடலாமா? எட்டங்கூடி கொண்டு வாங்க. அப்போ எட்டு வந்து கூடி வந்துச்சுன்னா எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் அப்படி இருக்குமா? அப்போ இந்த பக்கம் இந்த இந்த சைடு எங்கே இருக்கும்? ஃபைவ் ஒய் ப்ளஸ் ஃபார்ட்டி இருக்கும். அதில் அஞ்சை காமன் எடுத்துட்டிங்கன்னா ஒய் ப்ளஸ் எட்டு, ஏன்னா ஐ எட்டு நாற்பது. அப்போ இந்த ஒய் ப்ளஸ் எட்டாம் கூடி கொண்டாங்க, எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு டிவைடட் பை ஒய் ப்ளஸ் எட்டு is equal to அஞ்சு பை இந்த எட்டு இங்கே வந்துடும். அப்போ x plus five y by y plus எட்டு is equal to அஞ்சு பை எட்டுனா x plus five is to y plus எட்டு is equal to அஞ்சு is to எட்டு ஆன்சர்.
இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா x is to y equal to two is to one எனில் x square minus y square is to x square plus y square இது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் ரெண்டுன்னா ஒய் ஒன்று, அதை அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னால் ஒய்க்கு பதிலாக ஒன்று ஒன்று ஸ்கொயர் is இஸ்ட்டுங்கிறத நம்ம ஈக்குவல்னு போட்டுக்கலாம் வேணா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர், இப்போ நாலு மைனஸ் ஒன்று ஆயிருமா? ரெண்டு ஸ்கொயர் நாலா, நாலு ப்ளஸ் ஒன்று ஆயிருமா? இப்போ நாலு மைனஸ் ஒன்று மூணு, மூணு is to அஞ்சு, மூணு is to அஞ்சு ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா A is to B is to C equal ரெண்டு is to மூணு is to நாலு எனில் A by B, B by C, C by A என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ A is to B is to C நமக்கு கொடுத்தாங்க. அப்போ A by B, B by C, C by A இதுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஏ பை பி என்னது? ஏ வந்து ரெண்டுன்னா பி மூணு, பி மூணுனா சி நாலு, சி நாலுனா ஏ ரெண்டு. இது முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடி கொடுத்து முழு நம்பராக கொண்டு வந்துட்டால் விகிதம் கண்டுபிடிச்சிடலாம். இது ரெண்டாயிரமாக அடி கொடுத்தா அப்போ two by three is to three by four is to ரெண்டு. இப்போ எல்லாத்தையும் மூணால் மூணால் பெருக்கிடுங்க. மூணால் பெருக்குனா இந்த ரெண்டும் அடி போயிடும். இதை மூணால் பெருக்குனா இதையும் மூணால் பெருக்கணும். எல்லாத்தையும் மூணால் பெருக்குங்க. அப்போ மூணால் இதை பெருக்கும்போது ரெண்டாயிரமா, அந்த மூணு மூணு அடி போயிருமா? இப்போ இதில் மூணால் பெருக்கும்போது ஒன்பது பை நாலு வந்துருமா? Is to இதில் ஏற்கனவே ரெண்டு இருக்குது, அது கூட மூணை கொண்டு பெருக்கும்போது ஆறு வந்துருமா? இப்போ முழு நம்பர் ஆக்கணும் என்ன இருக்குது? இதில் மட்டும்தான் நாலு இருக்குது. அப்போ எல்லாத்தையும் நாலால் பெருக்கிடுங்க. நாலால் பெருக்குனா இரு நாலு எட்டு, இது கூட நாலை கொண்டு பெருக்குனா ஒம்பது பெருக்கல் நாலு பை நாலு இருக்கும், நாலு நாலு அடி போயிடும். அப்போ ஒம்பது அப்படி வந்துடும். இது கூட நாலு நாலை கொண்டு பெருக்குங்க, ஆறு நாலு இருபத்தி நாலு. அவ்வளோதான் ஆன்சர். எட்டு is to ஒம்பது is to இருபத்தி நாலு சிம்பிளாக எடுத்துடலாம். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா two A equal to three B equal to four C எனில் ஏபிசி விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போ two A equal to three B, அப்போ ஏ பை பி என்னது? இந்த பி இங்கே ஓடி வந்துடும், இந்த ரெண்டு இங்கே ஓடி போயிடும், மூணு பை ரெண்டு. அதே மாதிரி பிக்கும் சிக்கும் பாருங்கள். பிக்கும் சிக்கும் பார்த்தீங்கன்னா three B is equal to four சியா. அப்போ பி பை சி என்னது? பி பை சி நாலு அப்படி இருக்கும், இந்த மூணு கீழே போயிடும். அப்போ ஏக்கும் சிக்கும் பாருங்கள், two A is equal to four சியா. அப்போ ஏ பை சி வந்து என்ன? நாலு பை ரெண்டாயிரம். இப்போ வழக்கமாக போடுற மாதிரி ஏ பி சி, ஏ எத்தனை? ஏ மூணு இருந்துச்சுன்னா பி ரெண்டாக இருக்கும். அடுத்து பி நாலு இருந்துச்சுன்னா சி மூணாக இருக்கும். பி நாலு இருந்துச்சுன்னா சி மூணாக இருக்கும். நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்போதுமே இந்த ரெண்டையும் சேம் ஆக்கிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இதில் வந்து நாலு இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்ம நாலாக்கன்னா என்ன செய்யணும்? ரெண்டு நாலாக்கன்னா ரெண்டால் பெருக்குனா நாலு வந்துடும். அப்போ இந்த இதை ஃபுல்லாக ரெண்டால் பெருக்கிடுங்க. ஏ பி சி இருக்கா? இப்போ இந்த இதை நான் ரெண்டா நாலாக்கன்னா என்ன செய்யணும்? நான் ரெண்டால் பெருக்கணும், நாலு வந்துடும். இதை ரெண்டால் பெருக்கும்போது இதையும் ரெண்டால் பெருக்கிடணும். இரு மூணு ஆறு. ஏன்னா இந்த ரெண்டும் சே ரெண்டு ஒன்றா தானே இருக்குது. அப்போ இது ரெண்டு நாலு இருக்கா? இஸ்ட்டு இங்கே மூணு அப்படி இருக்குது. அப்போ என்னது, இந்த ரெண்டையும் சேம் ஆக்கியாச்சு. அப்போ இது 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 மூணும் சேம் ஆயிரும். இந்த மூணு சேம் ஆகிட்டுனா பண்ண A is to B C C எத்தனை? ஆறு is to நாலு is to மூணு. அவ்வளோதான் ஆன்சர்.